நூறு அடி கொடிக்கம்பம் தமிழக வெற்றி கழகத்தின் madurai மாநாட்டு திடலில் மேலேருந்து அப்படியே வந்து கீழே விழுந்திருக்கு. இதுக்கு காரணம் அந்த கிரேனுடைய பெல்ட் அப்படிங்கிறது அறுந்து போய் விழுந்திருக்கு. சரியாக வந்து ஒரு ஃபிக்ஸ் ஆகாமல் இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது யாருமே வந்து வேணும்னே செய்கிறதில்ல. இதை வந்து இப்போ உடனே, அதாவது நடந்த ஒரு அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து மீம்ஸ் எப்படி தான் ரெடி பண்ணுறாங்களோ உடனே இது வந்து இந்த பாகுபலி டெம்ப்ளேட் போட்டு இது அழிவிற்கான அறிகுறி அப்படின்னு வந்து சொல்கிறது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. tvk வந்து அழிய போகுது, அதுக்கான உதாரணம் தான் இது அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் இந்த மாதிரி கட்சியெல்லாம் வந்து இந்த மாதிரி தற்கொலை கூட்டங்களுக்கெல்லாம் வந்து இப்படி தான் நடக்கும் பாரு, ஒரு கொடி கம்பத்தை கூட சரியாக பண்ண தெரில அப்படி இப்படின்லாம் வந்து ஒரு விமர்சனம் வந்து போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு தலைவா ஒன்று விஷயம் ஒரு விஷயம் நல்லா பு புரிஞ்சிக்கணும். ஸ்டேஜ் பேசிக்கிட்டே இருக்கும்போது டமால்னு விழுறது, இது போல் இது மாதிரி சம்பவம்லாம் நிறைய அரசியல் கட்சிகள் இந்தியா முழுக்க நடந்திருக்கு. இது மாதிரி விஷயம் இது எதனால் நடக்கும்னா, இதெல்லாம் வந்து ஒரு விபத்து. இது யாருமே வந்து வேணும்னே பண்ணல. அந்த கிரேன் ஆப்ரேட் பண்ணவர் மேபி அவர் ஏதோ ஒரு விபத்தில் ஏதோ ஒன்று சரியாக பண்ணாமல் இது வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் இதில் நம்ம வந்து நல்லது என்ன அப்படின்னா, இதனால் யாருக்கும் வந்து ஒரு எந்த ஒரு உயிர் சேதமும் ஆகலை. மேலேருந்து விழுந்த ஃபோர்ஸில் அப்படியே காரில் விழுந்திருக்கு. கார் வந்து அப்பளம் மாதிரி நொறுங்கிருச்சு. அப்படி அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து அந்த madurai உசிலம்பட்டியை சேர்ந்தவர். அவருக்கு வந்து பார்த்தோம்னா ரெக்கவரி அமௌண்ட் வந்து tvk சார்பில் தலைமை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீடியா வந்து இது எவ்வளோ வந்து பெருசு பண்ணி இதை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்களே செக் வச்சிட்டாங்க. இல்லைங்க இது ஆக்சிடென்ட்டு, இது எதிர்பாராமல் நடந்தது, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் மீடியாவும் கோஆப்ரேட் பண்ணாங்க. போலீஸார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள்கிட்ட விளக்கம் கேட்டுக்கிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்னதான் பிரச்சனை? ஆல்ரெடி பார்த்தோம்னா பல தடைகளை கடந்து தாங்க இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சேர் வந்து தரமாட்டோம் மாநாட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கேரளாலேருந்து ரெடி பண்ணாங்க. இன்னைக்கு கூட பார்த்தோம்னா பேனர் வந்து வைக்கும்பொழுது ஒருத்தர் மின்சாரம் தாக்கி இறந்து போயிட்டார், ஒரு வாலிபர், காலேஜ் செகண்ட் இயர் படிக்கக்கூட கூடியவர். இது மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடக்குது தாங்க. ஆனால் பல தடைகள் வந்து இருந்தாலுமே ஏதோ இதையெல்லாம் தாண்டி உடச்சி வரக்கூடிய அள அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. சாதாரணமாக இல்லை, ஒரு ஒரு மாவட்ட நிர்வாகிகளும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போட்டு தூக்கம் இல்லாமல் அவ்வளோ வந்து தளபதிக்காக இறங்கி வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதை கொச்சைப்படுத்துகிற லெவலில், அதை கேவலப்படுத்துகிற லெவலில் தேவையில்லாமல் வந்து இதை பெருசு பண்ணி மீம்ஸை போட்டுக்கிட்டு, சரி ஒரு விஷயம் நல்லா பாருங்கள், இது வந்து ஒரு விபத்துங்க, இது யாருமே வேணும்னே பண்ணல. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, இங்கே குட் பேட் அக்லி படம், அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இந்தியாவிலே இது வரைக்கும் வைக்காத அளவுக்கு வந்து ஒரு கட் அவுட்டை வைக்கணும் அப்படின்னு வந்து அஜித் சார் ஃபேன்ஸு எங்கே நெல்லையிலன்னு நினைக்கிறேன், நெல்லையா திருநெல்வேலி, சாரி அதான் திருநெல்வேலியா தூத்துக்குடி ஏதோ ஒரு இடத்துல, திருநெல்வேலியில் தான் நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து வச்சாங்க. தென்காசி திருநெல்வேலி அந்த பார்டரில் வச்சாங்க.
அவ்வளோ பெரிய, அதாவது இது வரைக்கும் வைக்காத அளவுக்கு நம்ம வைக்கணுங்க அப்படிங்கிற ஒரு கட் அவுட்டை எழுப்புனாங்க. அப்படியே வந்து சாஞ்சிருச்சு. அந்த டைமில் நான் ஒரு வீடியோ போட்டேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒன்றே ஒன்று தான், இது யாரும் வந்து அஜித் சார் ஃபேன்ஸ் யாருமே கவலைப்படாதீங்க, இது வந்து ஒரு கந்திருஷ்டி மாதிரி. இந்த குட் பேட் அக்லி படம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபர்ஸ்ட் லுக்லேருந்து டீசர்லேருந்து ட்ரெய்லர்லேருந்து ஒட்டு மொத்தமாக இந்த படத்துக்கு மேலே கண் அப்படிங்கிறது ஓவர் ஆயிடுச்சு. இது வந்து யாரும் அப அங்கேயும் பார்த்தோம்னா உயிர் சேதம் எதுவும் ஆகலை. இது வந்து ஒரு அபசகுனமாக நினைக்காம இது ஏதோ ஒரு கண் திருஷ்டி வந்து கழிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், குட் பேட் அக்லி அஜித் சாருடைய ஒன் ஆஃப் the கரியரில் அதிக கலெக்ஷன் பண்ணுற படமாகவும் இருக்கும். இது வந்து பெரிய ஒரு ஹிட்டாக அடிக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. படம் வந்தது அஜித் சாரோட கரியர்லேயே one of the best one of the best collection. அந்த அளவுக்கு கலெக்ஷன், ஓப்பனிங் வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ், அதிக கலெக்ஷன் இது வரைக்கும். அதுதான் படமும் வந்து அஜித் சார் ஃபேன் தாண்டி விஜய் சார் ஃபேன் தாண்டி எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடினாங்க. அப்படி ஒரு ரெஸ்பான்ஸு. அதனால் இந்த மாதிரி பேனர் விழுறது, ஃப்ளெக்ஸ் விழுறது, கொடிக்கம்பம் விழுறது, இதெல்லாம் வந்து சாதாரணமாக நடக்கிறது தான். இதை உடனே வச்சு vijay வந்து விஜய்க்கு இது வந்து ஒரு அறிகுறி, vijay அழிஞ்சு போகிறதுக்கும் tvk அழிஞ்சு போகிறதுக்கும் இது ஒரு அறிகுறி, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்டு காமிச்சிட்டாங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா அது வேலைக்கே ஆகாது. இது மாதிரி ஆயிரம் தடைகளை வென்று தான் இன்றைக்கி வந்து இந்த மாநாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் யார் ஃபீல் பண்ணணும்னா அடுத்த வருஷம் தோற்று போய் வீட்டில் உட்கார்றவங்க வேணால் ஃபீல் பண்ணலாமே தவிர இதை பற்றி யாருமே எந்த தொண்டர்களும் டிவிகேல வந்து தோண்டு போக மாட்டாங்க. ஸோ அது மாதிரி தான் டிவிகேவுடைய madurai மாநாடு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டை விட பல மடங்கு மாசாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து பண்ணுறாங்க. வேறு லெவலில் ஒரு வைபு மாசு, madurai மண்ணில் வந்து தளபதி கால் பதிக்கிறாரு. ஸோ இந்த டைமில் ஓவராக இதுவும் வந்து ஒரு கந்திருஷ்டி தாங்க, பயங்கர கண்ணு. பட் இது ஒரு எந்த ஒரு உயிர் சேதமும் ஆகாமல் இது வந்து இந்த ஒரு விபத்து நடந்திருக்கு. இதுவே வந்து ஒரு திருஷ்டி கழிஞ்ச மாதிரி தான். ஸோ பல தடைகளை தாண்டி பல பேர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதை கொச்சைப்படுத்துகிற விதமாக, இதை வந்து அரசியல் பண்ணுற விதமாக, இதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக சில பேர் பண்ணுற வேலைகள் எதுவுமே எடுபடாது. அடுத்து கொடிக்கம்பத்தை வந்து எந்த லெவலில் பண்ணலாம், இல்லை கொடிக்கம்பத்தை சிம்பிளாக எதனா பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து போயிட்டுருக்கு. நாளைக்கு madurai மாநாடு அப்படிங்கிறது வேறு லெவலில் தெரிக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்த இது வந்து ஒரு நெகட்டிவாக எடுத்துக்காமல் இது வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இதில் எந்த உயிர் சேதமும் ஆகலை. அதாவது கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ஒரு திருஷ்டி கழிஞ்சதா பாருங்கள். ஸோ madurai மாநாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் அடிக்கும். நாளைக்கு வந்து தளபதியோட ஸ்பீச் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்த கட்டம் எல்லாருக்கும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழில் என்ன ஒரு மாற்றம் நடந்தது அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் இந்த நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாம் தூக்கி போடுங்க. இது வந்து ஒரு சாதாரண விபத்து தான். இதுக்காக வந்து யாரும் நம்ம பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு மற்றவங்க சொல்கிறதெல்லாம் சொல்கிறவங்க ஆயிரம் பேர் சொல்லட்டும், அது வந்து சொல்ல தான் செய்வாங்க.
பார்த்து அழிஞ்சு போக போகிறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் வந்து மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் வந்து நாளைக்கு தளபதி ஸ்பீச்சு கொடுத்தாருன்னு வைங்க, அதெல்லாம் காணாமல் போயிடும். ஸோ அதனால் ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் நடக்கிறது என்ன சம்பவம், தளபதி இறங்கி வேறு லெவல் சம்பவம் தலைவர் வந்து பண்ண போகிறாரு. ஸோ வாகை சூடும் வெற்றி அப்படிங்கிறது திரும்ப போகுது. ஸோ இந்த வெற்றி பயணத்தில், இந்த வெற்றி மாநாட்டில் வந்து ஒரு சும்மா தரமான செய்கை அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ணுவோம். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.